அனைவருக்கும் வணக்கம். நினைத்த காரியங்கள் வெற்றி அடைய, அம்பிகையினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க நவராத்திரி முழுவதும் இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை சின்னதாக ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை, செம்பு, வெள்ளி எதுவாக இருந்தாலும் சரி, அதில் சந்தனத்தால் ஸ்வஸ்திக் வரையணும். ஸ்வஸ்திக் சின்னத்தை தவறாக வரைந்தால் பலன் தராது. ரெண்டு கோடும் வெட்டுவது போல் ஸ்வஸ்டிக் வரையக்கூடாது. இந்த இரண்டு முறையில் ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் ஸ்வஸ்டிக் வரைஞ்சி வைக்கலாம். ஸ்வஸ்திக் வரைய தெரியாதவங்களுக்கு தான் இப்போ நான் வரைஞ்சி காட்டியிருக்கேன். அடுத்ததாக ஒரு மண்ணாலான குடுவை எடுத்துக்கோங்க. அதில் முழுவதுமாக மஞ்சள் தடவி குங்குமத்தை பன்னீரில் குழைத்து ஸ்ரீம் என்ற மந்திரத்தை எழுதணும். அந்த குடுவையில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி இரண்டு துண்டு வெல்லம், ஒரு ஏலக்காய், மூன்று கிராம்பு, சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், துளசி இலைகளை சேர்த்து ஒரு மண்தட்டில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வைத்து அந்த குடுவையை மூடி வைக்க வேண்டும். அந்த பச்சரிசிக்கு மேல் ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வைத்து ஒரு வசம்பு துண்டு, ஒரு மஞ்சள் கிழங்கு, இரண்டு கொட்டை பாக்கு, மூன்று சோழி, மூன்று தாமரை விதை, மூன்று கோமதி சக்கரம். இது அத்தனையுமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் உங்ககிட்ட இருந்தா வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் கிழங்கு மட்டும் வைத்தாலே போதும். மேலே மலர் வைத்து உங்கள் பூஜை அறையில் பெருமாள் மகாலட்சுமி சேர்ந்து இருக்கக்கூடிய படத்துக்கு முன்னாடி இந்த தட்டை வச்சுட்டு பத்து நாளுமே பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் எது வேணாலும் ஏற்றலாம். தினமும் உங்களுடைய கோரிக்கையை சொல்லி மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. மாலை வேளையில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்து வழிபாடு செய்யுங்க. பத்து நாள் வழிபாடு முடிந்ததுக்கப்புறம் குடுவையில் இருக்கக்கூடிய தண்ணியை கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. பச்சரிசியை சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். மற்ற பொருட்களை மஞ்சள் துணியில் முடித்து மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சிருங்க. இந்த நவராத்திரி வழிபாடு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். நல்லதே நடக்கும்.